தோழர்களே, சமூக மாற்றத்திற்கு வித்திடும் முக்கியமான நூல் இப்போது உங்கள் கைகளில். சாதி ஒழிப்பின் தேவையும் தமிழக விடுதலையும், தோழர் தமிழரசன் அவர்களின் மீன் சுருட்டி அறிக்கை 1985. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மீன் சுருட்டி கருத்தரங்கில் தோழர் தமிழரசன் முன்வைத்த அறிக்கையை அடிப்படையாகக் கொண்டது. சாதி ஒழிப்பு மற்றும் தேசிய இன விடுதலையை ஆழமாக ஆராயும் இந்த 64 பக்க நூல், தமிழ்நாடு அரசியல் மற்றும் சமூக நீதியில் ஆர்வமுள்ளவர்களுக்கு அற்புதமான வாசிப்பு அனுபவத்தை வழங்கும். அடுத்த சில நாட்களுக்கு இந்த நூல் அமேசான் கிண்டிலில் இலவசம். பொதுமை பதிப்பகத்தால் அச்சு புத்தகமாக வெளியிடப்பட்ட இந்த பதிப்பு அறவாழ்வரி இணைய அங்காடியில் விற்பனைக்கு. தமிழ் மொழியில் தோழர் தமிழரசனின் சக்தி வாய்ந்த சிந்தனைகளை உங்கள் புத்தக அலமாரியில் சேர்க்க இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். படித்து, பகிர்ந்து, சமூக விடுதலை குறித்த விவாதங்களை முன்னெடுங்கள்.